ஃபிசிக்ஸ் வந்து நியூமெரிக்கலாகவும் இருந்துச்சு. ஸ்ட்ராங் கான்செப்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னா போய் உள்ளே போய் தேடி எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு நிமிஷத்தில் இது எந்த டாப்பிக்கு என்ன இது இதெல்லாம் யோசிக்க எவ்வளோ வேகமாக யோசிக்க வேண்டியிருக்கும். கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா மாட்ரேட், கிட்டத்தட்ட ஒரு 42 கொஸ்டின் தாராளமாக, 40 கொஸ்டின் கூட தாராளமாக அட்டன் பண்ணலாம், அப்படி தான் இருந்துச்சு. 5 தான் ட்ரிக்கியாகவும் டீப் திங்கிங் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பயாலஜியில் வந்து லென்தி கொஸ்டின்ஸ் ரொம்ப யோசனை பண்ணி வர்ற மாதிரி எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு ப்ரிடிக்ஷன்ஸு. ஸோ இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க ஃபிசிக்ஸ் வந்து மாடரேட்டில் 20 கொஸ்டினும், டிஃபிகல்ட்டில் வந்து 25 கொஸ்டினும், கெமிஸ்ட்ரி வந்து 33 கொஸ்டின் மாடரேட்டும், டிஃபிகல்ட் லெவல் வந்து 12 கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்ட்டு. பயாலஜி வந்து 74 கொஸ்டின் மாடரேட் ஆகும். இதில் ஈஸியும் உண்டு, ஈஸி அண்ட் மாடரேட்.